இந்த மகிமையான ஆராதனை வேளைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் உலகமெங்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுமரணங்களை சிந்தித்து ஆமீன் ஸ்தோத்திரம். பல விதங்களிலே அநேகர் ஆமீன் சில பேர் இதை குடித்து துக்கம் கொண்டாடுகிறார்கள், சில பேர் அதை அஹ், பல விதங்களிலே துக்கம் கொண்டாடுகிறார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு வேதம் சொல்கிறது, ஆமீன், சிலுவையின் உபதேசம் கெட்டு போகிறது பைத்தியமாக இருக்கு, ரட்சிக்கப்பட்ட நமக்கு அது தேவ பலனாக இருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் மூலமெல்லாம் இன்றைக்கு அநேகர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, அநேகர் சந்தோஷமா இருக்கிறாங்க, அநேகர் ஆமென் சோதரம் பாவத்திலிருந்து எழும்பி இருக்கிறாங்க, அநேக சாபத்திலிருந்து எழும்பி இருக்கிறாங்க, அநேக வியாதியிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறாங்க, அநேக மரித்தவர்கள் கூட உயிரோடு எழுந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆகையினால் இந்த நாளை நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் சந்தோஷத்தோடு கூட நாம் தேவனுடைய ஆமை வார்த்தைகளை சிந்திப்போம். ஆமென் சோதரம். ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்தவனமாய் பேசின ஆமென் சோதரம் ஏழு வார்த்தைகளில் ஆறு வார்த்தைகளை அருமையான தேவனுடைய பிள்ளைகள் சோதரம் ஆமென் சோதரம் நல்ல முறையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை குறித்து பேசினார்கள். ஏழாவது வார்த்தையாக லூக்கா விசேஷம் இருபத்தி மூணாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிப்போம்.
இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார்.
ம். அல்லே அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாருங்க, ஆமை சுதரம், அல்லேலூயா. ஆமை சிலுவையை, ஆமை பயங்கரமான பாரமான சிலுவையை சுமந்தும் எவ்வளவோ அடிக்கப்பட்டும் எவ்வளவோ நிந்திக்கப்பட்டும் ஆமை சோதரம் நல்ல முறையிலே ஆமை சோதரம் அவருக்கு எந்த விதமான அனுகூலமும் இல்லாத சூழ்நிலையிலும் அவர் சோதரம் எப்போதும் அவர் சோதரம் மகா சத்தமாய் ஆமை சோதரம் பேசினதாக வேதத்தில் வாசிக்கிறோம். அல்லேலூயா. அவர் ஆமை சோதரம் அல்லேலூயா கெத்செமனே தோட்டத்தில் கூட ஜெபம் பண்ணும்போது கூட ரத்தத்தின் ஆமை துளிகள் ஆமை வேர்வையாக வரக்கூடிய அளவில் மிகுந்த ஆமை சோதரம் பாரத்தோடு ஜெபிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதெல்லாம் நாம் சிந்திக்கும் போது நம்முடைய ஆராதனை இந்த வண்ணமாக அல்ல, மிகுந்த வைராக்கியமாய் நாம் ஆராதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எந்த சூழ்நிலையிலும் பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறது ரொம்ப ஆமை உன்னிப்பாக ரொம்ப கவனமாக அதுல மிகுந்த முழு மனதோடு முழு ஆத்துமாவோடு அந்த வேலையை செய்து முடிக்கிறார். அல்லேலூயா. ஒரு ஊழியம் செய்யும் போதும் ப- சோர்வான இருக்கவே இல்லை. மலை மேலே ஏறுகிறார். ஆமை பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் ஆமை கடற்கரை பிரதேசங்கள் தோறும் தன்னுடைய ஊழியத்தை வைராக்கியமாக செய்து முடிக்கிறார். அல்லேலூயா. வியாதிப்பட்டவர்கள் குஷ்டரோகிகள் மத்தியில ஆமை சோதரர் அவருடைய ஊழியமானது ரொம்ப மகிமையாக இருந்தது. அல்லேலூயா. நம்ம ஆதியாகமத்தில் பார்க்கும்போது பாருங்க, ஆமை அங்கிருந்து ஆமை சோதரம் அல்லேலூயா ஆதாம் ஏவாளுடைய கீழ்ப்படியாமையினாலே பாவம் வந்தது என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அல்லேலூயா. வெளிப்படத்தில் நான் வாசிக்கும் போது பாருங்க, பரலோகத்தை குறித்து பரிசுத்த ஆவியார் அந்த இடத்துல திட்டவட்டமாக எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, இன்றைக்கு நம்ம உலகத்துல பாருங்க, ம- மனிதனிடத்தில் நம்ம சுவிசேஷம் அறிவிக்கும் போது பாவத்தின் சம்பளம் மரணம், இந்த மரம் இந்த உலகம் நமக்கு அழிவுக்குரியது என்று சொல்லி பரலோகத்தை ஆண்டவர் வைத்திருக்காருன்னு சொன்னா எந்த மனிதனும் அதை அ, உட்கொள்கிறதற்கு ரொம்ப தாமதமாக தான் உட்கொள்கிறாங்க. அல்லேலூயா. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாருங்க, ஆமென் ஸ்தோத்திரம், அல்லேலூயா, அந்த கா- ஆதாம் ஏவாளுடைய அந்த பாவத்தினால் வந்த சாபத்தை தம்முடைய சிலுவையின் மரணத்தினாலும் ஆமென் ஸ்தோத்திரம், அல்ல தன்னுடைய நிந்தையினாலும் எல்லாவற்றையும் சுமந்து மா- முடித்த வண்ணமாக காணப்படுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். அநேகர் ஆமா, நாம் லேவியராகமம் அந்த வசனத்தை நாம் வாசி நாலாம் அதிகாரத்தை தொடர்ந்து வாசிக்கும் போது மனுஷன் செய்த பாவத்தினாலே ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு பலியை செலுத்தினால் அதற்கு நிவர்த்தி உண்டாகும் என்று சொல்லி அந்த இடத்துல வாசிக்கிறோம். அல்லேலூயா. ஆனா அந்த பலியை பாருங்க, அது ஒரு நிரந்தரமான ஒரு ரட்சிப்பை கொண்டு வரவில்லை. ஏனென்று சொன்னால் அது பாவம் செய்யறாங்க, பலியை கொண்டு வர்றாங்க, பாவம் செய்யறாங்க, பலியை கொண்டு வருகிறாங்க. அப்ப அப்படி பார்க்கும்போது அது ஒரு அஹ், உண்மையான ஒரு ஆமா ஒரு மனம் திரும்புதலாகவோ, உண்மையான ஒரு ரட்சிப்பாகவோ, உண்மையான ஒரு மனஸ்தாபம் அதுல வர- வ- வ- வரதை நாம் பார்க்க முடியல. அல்லேலூயா. அவன் தொடர்ந்து அநேகர் பாருங்க, அது ம- ம- பயங்கரமான ஆமா பாவங்களை செய்து தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அல்லேலூயா. ஆமை சோதரர், ஆதியாகமத்திலே பார்க்கும்போது அண்ண- சொ- தேவன் சொல்கிறார், ஆமை நான் மனுஷனை உண்டாக்குனது நிமித்தமாக நான் என்ன செய்கிறேன், மனஸ்தாபப்படுகிறேன். அவ்வளவு தூரமாக பாவம் பெருகி கொண்டிருக்கிறது பாருங்க. இந்த பாவத்தை ஆமை சோதரம், அந்த சாபம் உலகமெங்கும் பாவம் சாபம் நிறைந்து மனுஷன் ஆமை சோதரம் அல்லேலூயா பாவத்தினாலே ஆமை சோதரம் பயங்கரமான ஆக்கினைக்குட்பட்டு இருக்கிற அந்த காலகட்டத்திலே ஆமை சோதரம் ஆண்டவராயே அது தேவன் ஆமை தன்னுடைய சொந்த குமாரனை இந்த உலகத்தில் அனுப்புவதற்காக சித்தம் கொள்கிறார். அல்லேலூயா. நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், என் காரியமா யார் போகா என்று கேட்கும்போது இயேசு சொல்கிறார், நான் போகிறேன் என்று சொல்கிற இந்த வார்த்தை வேதத்தில் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அது வேத வசனம் நிறைவேறத்தக்கதாக பாருங்க. நம்ம கூட ஒரு வே-, வேலைக்காக போகும்போது அது அவன் அது எப்படிப்பட்ட வேலை என்று நாம் என்ன செய்வோம், அதை முதல்ல ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு மரணத்துக்கு ஏதுவான வேலை என்று சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்வோம், உடனே அதை வேண்டாம் என்று சொல்லி நாம் என்ன செய்வோம், அதை ஒதுக்கி வைப்போம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாருங்க, ஆமை மத்தேயு சுவிசேஷத்தில் நாம் வாசிக்கும் போது சொல்லப்படுகிறது, ஆமை சோதரன் உனக்கு ஒரு குமாரன் பிறப்பார், இயேசு என்று பெயரிடுவாங்க. அவர் ஏனெனில் ஆ, எல்லாருடைய பாவங்களை நீக்கி என்ன செய்வார், அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லப்படும் பாருங்க. ஆமென் சோதரம் அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் வாசிக்கும் போது பாவம் செய்த ஒரு மனுஷன் அதற்காக ஒரு ஆடு அடிக்கப்படணும், அல்ல ஒரு மாடு அடிக்கப்படணும், ஏதாவது ஒரு பலி செலுத்தப்படணும். அப்ப பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னை ஒரு பலியாக ஒப்புக்கொடுப்பதற்காகவே இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த பலியை, அந்த பலி அவராக பலியாக மாறுகிறார் பாருங்க. எல்லாம் தெரிந்து எல்லாம் வேத வாக்கியம் நிறைவேறத்தான் இப்படிதான் நிறைவேறுகிறது தேவ சித்தத்தின்படியே தான் அவர் இந்த உலகத்திலே வந்து பாருங்க எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்கிறார். அல்லேலூயா. லூக்கா எழுதிய விசேஷம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்தில் வாசிப்போம். லூக்கா எழுதிய விசேஷம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆ
உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்றார்.
ஆ, பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்க, சின்ன வயசுலே ஆலயத்தில் கொண்டு வரும்போது சிமியோன் என்கிற ஒரு தீர்க்கதரிசி தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து வருகிற வார்த்தை பாருங்க, ஒன்னா உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் என்ன செய்யும், உருவி போகும். அதுதான் அந்த சிலுவை மரணத்தை குறித்து தீர்க்க தரிசனமாக சிமியோன் அந்த ஆ, ஊழியக்காரர் அந்த இடத்துல ஒரு தீர்க்கதரிசனமாக சொல்லுகிறார் பாருங்க. இந்த வார்த்தை இன்றைக்கு நம்ம ஆரம்பத்துல ஒரு குழந்தையை பார்த்து நம்ம சொல்லும் போது நம்முடைய மனசு எப்படி இருக்கும்? கேட்கிற தாய் தகப்பனுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு துக்கமா இருக்கும். அந்த ஆத்மாவை ஒரு பட்டை உருவி போகும். எல்லாரும் இந்த உலகத்துல நல்லா சந்தோஷமா வாழணும், ஆமை சுதந்திரத்தை தீர்க்காயுசா வாழணும் அப்படியெல்லாம் சொல்லி சோதரம் அல்லேலூயா ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை சொல்லுகிற அந்த காலகட்டத்துல ஆமை சோதரம் அல்லேலூயா இயேசு கிறிஸ்துவை பார்த்து சிமியோனுங்கிற ஊழியக்காரர் சொல்கிறார், உன் ஆத்மாவை என்ன செய்யும்? ஒரு பட்டை உருவி போகும். அல்லேலூயா. ஒரு மரணத்தை குறித்து ஒரு தீர்க்க தரிசனமாக அவர் சொல்கிறார் பாருங்க. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, அவர் லூக்கா சுவிசேஷம் ஆமை இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறுல சொல்லும் போது ஆமை சோதரம் அந்த வசனத்தை ஒரு தடவை கூட வாசிப்போம். என் ஆவி
இயேசு, பிதாவே, என் கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார்.
ஆ ஆ ஆ பாருங்க, ஆவியை ஒப்பு கொடுக்கிற அந்த ஒரு ஆவிக்குரிய மேலான ஒரு அனுபவத்துல பாருங்க. இந்த அருமையான கர்த்தருடைய பிள்ளை, இந்த உலகத்திலே நம்ம சோதர அநேகருக்கு அநேக விதமான பாடுகளை வரும்போது நாம் அநேகர் பலவிதத்திலே தன்னுடைய ஆ, உயிரை மாய்க்கிறார்கள். நம்ம பேப்பர்ல பத்திரங்கள் எல்லாம் வாசிக்கும் போது, வார்த்தைகளை கேட்கும் போது சின்ன பாடுக்காக என்ன செய்யறாங்க? தற்கொலை பண்றாங்க. சின்ன ஒரு பிரச்சனை குடும்பத்துல வரும்போது என்ன செய்யறாங்க? ஆமை சோதரம் அல்லேலூயா, புருஷன் மனைவிக்குள்ளே டைவர்ஸ் பண்றாங்க, பிள்ளைகள் ஊ- வீட்டை விட்டு போறாங்க. உலகத்துல எவ்வளவு அக்கிரமங்கள் நடக்கிறது பாருங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் குறித்து பார்க்கும்போது பாருங்க, அவர் அந்த மனுக்குல மீட்புக்காக தன்னுடைய ஆவியை ஒப்புக் கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கு அவர் வந்துட்டு ஆமை சோதரம் அல்ல எந்த மனிதனையும் பார்ப்பது கிடையாது. ஆமை சோதரம் அல்ல படித்தவன் என்றோ ஆமை பணக்காரன் என்றோ ஏழை என்று அவருடைய பார்வை முக பார்வையிலே கிடையாது. எல்லா மனிதனும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லாரும் அவருடைய பிள்ளையா மாற வேண்டும், எல்லாருக்கும் பரலோக ராஜ்யம் போக வேண்டும். அந்த ஒரு சிந்தையில தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்து வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அநேகர் ஆமை சொல்ற பல விதங்களிலே மனுஷனை ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எந்த மனிதனும் ஒதுக்கவில்லை. ஆமை அந்த சிலுவை கள்ளனு கூட கடைசி காலத்துல அவனுக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுக்கும்படியாக நீ என்னோடு கூட பரிசில் இருப்பாய் என்று சொல்கிறார் பாருங்க. ஆமை சோதரம் அல்லேலூயா. பேதுரு கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆமை மறுதலித்த போதும் அவருக்கு மீண்டும் ஒரு மறு ஜீவிதத்தை கொடுக்கிறார் பாருங்க. இதே போல வேதத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த கூடியிருக்கிற நமக்கு கூட ஆண்டவர் ஒரு தேவனுடைய ராஜ்யத்தை தருவேன், பரலோக ராஜ்யத்தை தருவேன், உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்று சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் இந்த ஊழியத்தின் நாட்களிலும் அவருடைய ஆமே சோதரம் அல்லேலூயா சிலுவையின் பார மரண- மரணங்களிலும் எல்லாவற்றிலும் அவர் தம்முடைய ஜனத்துக்காக, தம்முடைய ராஜ்யத்துக்காக, பரலோக ராஜ்யத்துக்காகவே அவர் சொல்ற தேவ சித்தம் நிறைவேறணும் என்கிற இந்த மே- மேன்மையான அனுபவத்துக்காகவே பாடுபடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம உலகத்துல நம்ம சில பாடுகளை படுவோம், ஏதாவது ஒரு ஆ, பிரதிபலன் நமக்கு கிடைக்கிறதுக்காக பாடுபடுவோம், அழிந்து போற பொருளுக்காக. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற அழிவு அழிந்து போகாத உலக பொருளுக்காக உங்கள் பொக்கிஷங்களை உலகத்திலே சேர்த்து வைக்க வேண்டாம், பரலோகத்திலே சேர்த்து வைங்கள். அங்கே சூத்திரம் அல்லேலூயா, திருடன் அதை திருடுவதில்லை. ஆனா உலகத்திலே திருடர்கள் இருக்கிறார்கள் நம்முடைய பொக்கிஷங்களை திருடுவதற்காக. ஆனா இயேசு கிறிஸ்து பரலோகத்தை குறித்தும் ஆவிக்குரிய மேலான அனுபவத்தை குறித்தும் ஆவிக்குரிய தரிசனத்தோடு கூட இருக்கிறபடினாலே ஆமே சூத்திரம் அல்லேலூயா பரலோகத்தை குறித்து எப்போதும் மேன்மை பாராட்டுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமே சோத்திரம். நம்முடைய ஜீ- நம்முடைய ஆவிக்குரிய மேலான அனுபவத்திற்கு.
தேவன் ரட்சிக்கப்பட்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவன் உலகத்தினுடைய காரியங்களை குறித்து அல்ல, அவன் ஆவிக்குரிய மேலான ஆமை சுந்தர பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை தேடுங்கள் சொல்லப்பட்ட வேதனுடைய வசனத்தின் மூலமாக ஆமை நாம் மேலானவைகளை தேடும் போது, நாம் மேலானவைகளை நோக்கி பார்க்கும் போது, பரலோக தரிசனத்தோடு நாம் வாழும் போது தேவ சித்தத்தை பரிபூரணமாக நாம் செய்து நிறைவேற்றுகிறோம். அல்லேலூயா. பிதாவுடைய சித்தத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிபூரணமாய் செய்து முடித்தார். எல்லாவற்றிலும் அவர் ஒழுக்கமாக ஆமை சோத்திரம் தன்னுடைய சரீரத்திலே பலகீனம் இருந்த போதிலும், ஆமை எந்த ஆமை சோத்திரம் அல்லேலூயா வேதனை இருந்த போதிலும் அவர் ஒ-, அவருடைய ஆமை தேவ சித்தத்தை ஒன்று கூட அவர் மாற்றி வைக்கவில்லை. அல்லேலூயா. எல்லாவற்றையும் ஆண்டுடைய வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின் மூலமாக எல்லாவற்றையும் தேவ சித்தத்தின்படியே எல்லாவற்றையும் ஒழுங்காக நேர்த்தியாக மனுக்குல மீட்புக்காக செய்து அவர் தன்னுடைய ஆவியை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. அவர் அது மாத்திரம் ஆவியை ஒப்பு கொடுக்கும் போது மகா சத்தமாய் என்று சொல்லப்பட்டது. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை நாம் கூட உலகத்திலே நாம் இப்போ மூணு வேளை ஆகாரம் சாப்பிடுகிறோம், நல்ல பலத்தோடு இருக்கிறோம், சுகத்தோடு இருக்கிறோம். நம்ம யாரும் அடிக்கல, நம்ம யாரும் திட்டல. ஆனா தேவ சமூகத்தில் இருக்கும்போது நம்முடைய சத்தத்தை நாம் தேவனுடைய சமூகத்திலே நாம் உயர்த்தி தேவனை ஆராதிக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனாய் கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடும் முழு ஆத்தோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாய் சொல்லப்பட்டது போல, ஆமென், நாம் தேவனுடைய சன்னிதானத்தில் இருக்கிற காலம் மட்-, மட்டும் நம்முடைய ஆயுசு காலம் முழுவதும் ஆண்டுடைய சன்னிதானத்திலே நாம் முழு இதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆமை சிந்தையோடும் கூட நாம் அன்பு கொடுக்கவும் அவரை ஆராதிக்கவும் ஆமை அவரை ஆமை சோதரம் அவருடைய நாமத்தை உயர்த்தவும் நாம் முன்வர வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்தபோது அவர் மகா சத்தமாய், அவர் எவ்வளவு சரீரத்துல பலன் இல்லை, ஆமை சோதரம் தண்ணீர் இல்லை, ஆகாரம் இல்லை, ஆமை நிந்தை பரிகாசம் அடி எல்லாவற்றிலும் அவர் சோர்ந்து போக இல்லை. ஜனங்களுக்காக மனுக்குல மீட்புக்காக தன்னுடைய ஆவியை நமக்காக தந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரத்தத்தை முழுவதும் சிந்திருக்கிறார். வேதம் சொல்கிறது, ஆமை சோதரம் அல்லேலூயா, ரத்தத்திலே ஜீவன் இருக்கிறது. அல்லேலூயா. அவருக்குள்ளே ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருக்கிறது என்று சொல்லப்படுவது போல ஆமை சோதரர் அவருடைய ஜீவனை முழுவதும் நமக்காக தந்திருக்கிறார். அரைகுறையாக அல்ல. ஆமை சோதரர் அவருடைய விழாவிலே குத்தும் போது ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. ஒரு ஆமை சோதரம் அல்லேலூயா. அவருடைய சரீரத்திலே இனி ஆமை ரத்தமும் இல்லை தண்ணீரும் இல்லை. அந்த அளவில் வெறும் ஆமை சோதரம் அல்ல மாம்சமாக ஆமை அவர் காணப்பட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகினால் இந்த நாட்களில் நாம் உணரவிட வேண்டிய ஒரு காரியம், ஆவிக்குரிய ஜீவியத்தை நான் எப்படியாவது வளரணும். இயேசு எனக்காக பட்ட பாடுகளை நான் நினைகூர்ந்து இயேசுக்காக வாழ வேண்டும், அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும். அவர் எனக்காக ஜீவனை தந்திருக்கிறார், எனக்காக தம்முடைய ஆவியை தந்திருக்கிறார். அவரால் எனக்கு ரட்சிப்பு கிடைத்திருக்கிறது, அவரால் எனக்கு சமாதானம் கிடைத்திருக்கிறது, அவரால் எனக்கு நித்திய ஜீவன் இருக்கிறது. இந்த நித்திய ஜீவனுக்காக நான் வாழ வேண்டும் என்கிற ஒரு மேலான தரிசனம், மேலான நம்பிக்கை, மேலான ஒரு எண்ணத்தோடு கூட நாம் ஆவிக்குரிய ஜீவிதத்திலே நாளுக்கு நாள் வளர்ந்து பிரகாசித்து தேவ சித்தத்தை நாம் செய்து தேவனுடைய ஊழியத்தை செய்து நாம் இருக்கிற இடத்திலே ஆண்டவருடைய நாம் மகிமைக்காக, ஆத்துமாக்களுக்காகவும் ஊழியத்துக்காகவும் ஊழியக்காரர்களுக்காகவும் தேசத்துக்காகவும் திறப்பிலே நிற்கத்தக்க ஒரு தேவ பிள்ளையாக நாம் எழும்ப வேண்டும். அல்லேலூயா. அதான் தேவனுடைய பரிபூர்ணமான சித்தமா இருக்கிறது. அதான் மற்றபடி ஆமை ஸ்தோத்திரம் அல்லேலூயா. ஆமை ஸ்தோத்திரம் பெரிய ஒரு காரியத்தை ஆமை ஸ்தோத்திரம் சொல்லியிருந்தால் நம்மளால நிறைவேற்றி இருக்க முடியாது. ஆனால் ஆண்டவராய் இயேசு நமக்கு ஆமை லேசான காரியத்தை தான் சொல்லியிருக்கிறார். அவருடைய வார்த்தை, அவர் ஸ்தோத்திரம் அல்லேலூயா, வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது, அவருடைய வார்த்தையிலே சமாதானம் இருக்கிறது, அவருடைய வார்த்தையிலே சந்தோஷம் இருக்கிறது. இதை தான் தேவன் நாம் எல்லாரும் விரும்புகிறோம். சமாதானம் வேணும், சந்தோஷம் வேணும், அவருடைய ஆமை நித்திய ஜீவன் வேணும் என்று. ஆனால் அவருடைய வார்த்தைகளை நாம் என்ன செய்கிறோம்? கடைபிடிக்க நாம் மறந்து விடுகிறோம். அல்லேலூயா. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ள வேண்டும், கண்டிப்பாக கை கொள்ள வேண்டும் என்று வேதத்தில் திட்டவட்டமாய் சொல்லியிருக்கிறது பாருங்க. ஆனால் கற்பனைகளை கை கொள்வதற்கு நாம சோத்திரம் அல்லேலூயா சற்று ஆமை சோத்திரம் அல்லேலூயா அது ஆமை சோத்திரம் ஆமை தள்ளி விடுகிறோம். அவரை வெறு-, அவரை வெறு-, வெறுக்கிற ஒரு அனுபவத்தில் நாம் காணப்படுகிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையும் தம்முடைய ஆவியையும் மனுக்குல மீட்புக்காக கொடுத்த நோக்கம் அவருக்காக நாம் வாழ வேண்டும். இந்த தேசத்திலிருந்து அவர் ஒரு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும். இந்த தேசம் முழுவதும் அவருக்கு சொந்தமாகணும். அந்த மேலான எண்ணத்தோடு அவருடைய ஜீவன் அவர் ஆவியை நமக்கு ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், ஒரு மனிதன் சுவிசேஷத்தை சொல்லும் போது ஒரு மனிதன் சொன்னான், ஆமென் ஸ்தோத்திரம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய நமக்காக ஜீவனை தந்தார். இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை ஒரு மனிதனால் செய்ய கூட-, செய்ய முடியாது என்று சொல்லி ஒரு ஆலோசனை சொன்னபோது அந்த மனிதன் சொன்னான், இல்லை, என்னுடைய வீட்டிலே எல்லாரும், ஆ, எனக்காக தன் ஜீவனை கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிறாங்க. ஏன்னா அப்பா என்னிடத்தில் அன்பா இருக்கிறார், அம்மா என்னிடத்தில் அன்பா இருக்கிறாங்க, என் சகோதரர்கள் அன்பா இருக்கிறாங்க, என் உற்றார் உறவினர் எல்லாம் அன்பா இருக்கிறாங்க, எங்க வா-, வீட்டுல எந்த விதமான அன்பில குறைவில்லை, நாங்க எல்லாத்திலும் பரிபூர்ணமா இருக்கிறோம், யா-, எல்லாரும் எனக்காக என்ன வேணாலும் செய்வாங்கன்னு சொன்னாங்க. அப்ப அந்த மனிதன் சொன்னான், அப்படி என்றால் ஒரு நாள் உன்னுடைய வீட்டிலே நான் வருகிறேன், நான் சொல்லுகிற பிரகாரம் நீ நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஒரு ஆலோசனை கொடுத்தார். அந்த மனிதன் அந்த சொன்ன பிரகாரமாய் ஒரு ஆலோசனையின்படியே நான் உன்னுடைய வீட்டில் வரும்போது நீ வியாதிப்பட்டவனாய் படுத்திருக்க வேண்டும், உன்னுடைய வீட்டில் உள்ள எல்லா நபரும் அங்கே இருக்க வேண்டும், நான் உனக்கு சொன்ன ஆலோசனைப்படி நீ செய் என்று சொல்லி அந்த வீட்டில் அந்த மனிதன் கடந்து போனான். அந்த மனிதன் வியாதிப்பட்டு வியாதிப்பட்டது போல நடித்து அப்படி கா-, காணப்பட்டார். ஆனா இந்த மனிதன் போய் ஒரு ஆலோசனை இந்த குடும்பத்தில் சொல்கிறார், இந்த மனிதனுடைய சரீரத்திலே பயங்கரமான ஒரு வியாதி இருக்கிறது, இந்த வியாதிக்கு பரிகாரமாக உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஆமை இவருக்காக நீங்கள் ஒரு பலியாக மாற வேண்டும் என்று சொல்லும்போது எல்லாரும் தன்னுடைய அம்மா, சம்-, அப்பா, சொந்த பந்தம், தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் பின்வாங்குற ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல காணப்பட்டது. அல்லேலூயா. ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்காக ஜீவனை கொடுத்து நிறைவேற்ற முடியாது. அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே மனிதனுக்காக ஜீவனை கொடுத்து அவருடைய ஆவியை ஒப்பு கொடுத்து முடிவரை அந்த சிலுவையிலே வெற்றி சிறந்தவராக அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அல்லேலூயா. அதனாலே அந்த மனுஷனை நம்புவதை விட்டுவிட்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மேல நம்பிக்கை வைத்து முடிவரையும் அவருக்காக வாழ வேண்டுங்கிற நம்பிக்கையிலே உறுதியாக இருந்து ஆண்டவருக்காக நாம் வாழ்வோம். ஆமென். தொடர்ந்து நாம் அதிகமாக ஜெபம் பண்ணுவோம், வேதத்தை வாசிப்போம், ஆத்துமங்களை ஆதாயம் பண்ணுவோம், ஊழியத்துக்காக பாடுபடுவோம், தேவனை துதித்து ஆராதிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.